சென்னையில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஆட்டோவில் பயணம் செய்த பெண்களுக்கும் ஆட்டோ டிரைவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதில் அந்த பெண் பயணி செருப்பால் அந்த ஆட்டோ டிரைவரை அடிக்கக்கூடிய காட்சி சமூக வலைதளங்களிலே பரவி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு பிரச்சனை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ரோட்டில் போகக்கூடியவர்கள் நிறுத்தி அந்த பிரச்சனை என்னவென்று கேட்க வேண்டும். அதெல்லாம் விட்டுவிட்டு பெண் என்று சொன்னால் அவர் சொல்வது தான் உண்மை, அவர் செய்வது தான் நியாயம் என்று நினைத்து கொண்டு மற்றவர்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது தான் சமீப காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுவே பெண்களுக்கு சாதகமாகி விடுகிறது. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் யார் தவறு செய்தாலும் தவறுதான். இந்த விஷயத்தை பொறுத்தவரை அங்கு என்ன நடந்திருக்கிறது என்று பார்த்தால், அந்த பெண் பயணி நூற்றி எழுபது ரூபாய் கொடுத்துவிட்டு அவர் சொல்லக்கூடிய இடத்திற்கு விட்டுவிடும்படி ஆட்டோ டிரைவரிடம் சொல்லியிருக்கிறார். அவரும் அதை ஒப்புக்கொண்டு ஆட்டோவில் ஏற்றி பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த பெண், என்னுடைய தோழி இருக்கிறார், அவருடையும் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு அந்த ஆட்டோ டிரைவரும் அவரது தோழியை அழைத்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த ஆட்டோ டிரைவர் மெயின் ரோட்டில் செல்லாமல் ஷார்ட் ரூட்டில் சென்றிருக்கிறார். ஆட்டோ டிரைவர் என்று சொன்னாலே மெயின் ரோட்டில் செல்லாமல் எந்த வழியாக சென்றால் பக்கமாக இருக்குமோ அந்த வழியில்தான் செல்வார்கள். அவ்வாறு தான் இந்த ஆட்டோ டிரைவரும் சென்றிருக்கிறார்கள். அதற்கு அந்த பெண்கள், எதற்காக இந்த ரூட்டில் செல்கிறீர்கள், எதற்கு இவ்வளவு ஸ்பீடாக ஆட்டோவை இயக்குகிறீர்கள் என்று சரமாரியாக கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அந்த ஆட்டோ டிரைவர், நீங்கள் இறங்கி வேறு ஆட்டோவில் செல்லுங்கள், எனக்கு காசே வேண்டாம் என்று மரியாதையாக சொல்லியிருக்கிறார். அதற்கு அந்த பெண்கள், இறங்க முடியாது, நான் யார் தெரியுமா, அப்படி இப்படி என்று பேசியிருக்கிறார்கள். இறுதியாக அவரது ஆட்டோ சாவியை பறிக்க முயன்றிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஆட்டோ டிரைவர் அதை தடுத்திருக்கிறார். தடுக்கும் பொழுது அவரது கை அந்த பெண் மீது பட்டிருப்பதாக தெரிகிறது. உடனே அந்த பெண் செருப்பை எடுத்துக்கொண்டு அந்த ஆட்டோ டிரைவரை தாக்கக்கூடிய காட்சி சமூக வலைதளங்களில் நீங்களே பார்த்திருப்பீர்கள். இதுதான் அங்கு நடந்த உண்மை நிலவரம்.